நேரத்தில் உங்க பொண்ணான வாய் துறந்து மனைவி அழ வேண்டாம் அழ வேண்டாம் என்று ஒரு வார்த்தை சொன்னவில்லை. ஏன்? இவங்க பெரியப்பா மகனும் சித்தப்பா மகனும் ஒன்றாக சேர்ந்து விட்டா இந்த பாவினா மாற்றான் மகளைத்தானே. என் அப்பா என் கண் முன்பதாக இருந்தது எங்க அப்பா கேட்டிருக்க மாட்டாரா? இல்ல என் தாய் கண் முன்பதாக இருந்த என் தாய் கேட்டிருக்க மாட்டாங்களா? உலகத்திலே நான் பெண்ணாக பிறந்தது பாவத்தை செய்தவளா? இந்த பாவியே நான் உங்களை ஐவர் ராஜாக்களை மாலையிட்டது குற்றம். இதை யாரிட்ட சாப்பணியாக இருக்கும்? என் மன்னர்களா என் சாமி இந்த காட்டில மேட்டிலும் எனக்கு கஷ்டப்பட விதியும். மன்னா மன்னா என் மன்னர்களே என் சாமி. ஒரு பெண்ணு எந்த கஷ்டத்தை வேணும்னாலும் கஷ்டப்பட வேண்டும். இந்த ஆண்களோட நான் தாலி கட்டினே அந்த பாவத்துக்காக இந்த காட்டிலும் மேட்டிலும் கஷ்டப்பட்டு எனக்கு வரப்போ தலைகாணி வாய்க்காடோ பஞ்சு மெத்த, நான் குடிப்பதோ துணை தண்ணி, நான் காலையிலும் மாலையிலும் கண்ண தாரி தாரியாக தண்ணீரை வடித்தாலும் ஒரு வார்த்தை கூட எந்த வார்த்தையை இந்த மனைவிக்கு சொன்னீங்க சுவாமி? அந்த பாவி மடிவது எப்போ, இந்த கூந்தல் முடிப்பது எப்போ?
என் மன்னவரே, என் சாமி, இந்த ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேரரசு நாட தம்பி சொல்கிறான். அடே தம்பி டிச்சோசினா, இந்த பாஞ்சாலியா இவர் ராஜாக்கள் சொந்தம் கிடையாது. அவர் கணவரெல்லாம் சூதாட்டத்தில் வைத்து தோத்து விட்டார் பாஞ்சாலி. அந்த பாஞ்சாலி கொண்டு வர வேண்டும். இந்த அறுபதாம் படி மேலே ஏத்த வேண்டும். இவ ஆடையெல்லாம் களைய வேண்டும். பெருந்தமினியோட வலதத்தோட மேல அமர செய்யன்னு சொன்னானே படும்பாவி. என் கண்களெல்லாம் பொறி பறக்க, என் ரத்தமெல்லாம் கொதிக்க, என் உள்ளமெல்லாம் துடிக்கிறது. அடே படும்பாவி டிச்சோதினா, எந்த வலதத்தோட மேல என் அமர செய்ய சொன்னாயோ அதே வலதத்தோடையில உன் உயிர் இருக்க வேண்டும். என் இளைய மன்னவர் வலதத்தொடைய முறிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு நீ மலை போல சாய வேண்டும். உன் மார்பிலே அமர்ந்து வரக்கூடிய ரத்தத்தை எடுத்து இந்த கூந்தலுக்கு நான் எண்ணெயாக தடவ வேண்டும். இந்த மார்பை எலும்பை புடுங்கி இந்த கூந்தலுக்கு நான் சீப்பாக சீவ வேண்டும். மணி குடலை எடுக்க வேண்டும். நான் புஷ்பமாக சூட வேண்டும் என்று ஊரறிய உலகறிய நாடறிய நகரம் அறிய ராஜாக்கள் முன்பதாக நான் சத்தியத்தை சபதத்தை செய்தேனே. அந்த பாவி மடிவது இப்போ இந்த கூந்தல் எப்ப சாமி முடிக்கிறீங்க?
அண்ணா அண்ணா துரித போதே துரிதே அண்ணா அண்ணா பரவாயில்லை செய்தானே. அண்ணா அண்ணா
அண்ணா எங்க அண்ணா
அப்பனே பொறுமை கொள்ளடா பீம அர்ஜுன நகுல சகாதேவா, பீம அர்ஜுன நகுல சகாதேவா, அப்பனே பொறுமை கொள்ளடா.
ஏன் பொறுமையாக இருக்க வேண்டும்? எதனால்?
பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொங்கினவன் காடே ஆழ்வான். பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொங்கினவன் காடே ஆழ்வான். இன்னும் நான்கு தோன்றுகிறா என்னுடைய தம்பி
அண்ணா என்ன சொல்றேன்னா ஆஹா
தம்பி, இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்க தம்பி, கோவப்படாதே.
சரி. ஆஹா
நீ கோவப்படுறதால் ஒன்று விளங்காது.
ஆஹா ஆஹா
அதனாலே இன்னும் நான்கு ஆண்டு பொறுத்திருந்ததால், இன்னும் நான்காண்டு பொறுத்ததை உண்டானால் கட்டாயம் நம் நாடாளலாம்பா.
ஆஹா ஆஹா. அண்ணா, துரோபதை அழுவதை பார்த்தால் மனதிற்கு வேதனையாக தெரிகிறது. அண்ணா, பொறுமை கடலினும் பெரிதென்று பொறுங்கள் தம்பி என்று சொல்கிறாயே, அந்த பொறுமறு என்றுமே பொறுத்தது போதுமே. அண்ணா, அண்ணா பொறுமறு என்றுமே பொறுத்தது போதுமே. பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொங்கிலவன் காடாழ்வான் என்று சொல்கிறாயே, பொறுத்தவங்க நாம் எங்க இருக்கிறோம்?
ஆமா, எங்க இருக்கிறோம்?
அடவி என்று சொல்லக்கூடிய காட்டிலே இருக்கிறோம்.
ஓஹோ,
பொங்கனவன் நாட்டில் இருக்கிறோம். அதனால அந்த திரௌபதியை துயிலும் போதே கஞ்சாடை காட்டிருந்தால்
காலம் இல்ல, இப்ப அதர்மத்துக்கு தான் காலம்.
ஆஹா ஆமா.
அதனால அடிச்சா திருப்பி அடிச்சாதான் அது நல்லா இருக்கும்.
ஆஹா ஆஹா ஆமா.
திருப்பி அடிக்கல. இந்த மாநிலத்தில் நிதிய வென்ற மனிதர் யாரோ இல்லையே. நாட்டு என்ன அரசர் என்ன யாவரும் எதிர் இல்லை. சீதையோ ஸ்ரீராமர வனவாச போனது விதியனா. ஸ்ரீராமர வனவாச போனது விதியனா.
அந்த சந்திரமதியும் ஆசையிலிருந்து தாதியானது
சந்திரமதியும் தாதியானதும் விதிதானா?
இன்ப துன்பம் மாறி மாறி இரவு பகல் போல் வருகுதே.
சந்திரமதியும்
ஐயா என்ன துன்பம் மாறி மாறி இரவு பகல் போல் வருகுதே. அவன் எழுத எழுத்தை மாற்ற
ஈசனால் அது ஆகுமோ?
அவன் எழுதிய எழுத்தை மாற்ற ஈசனாலும் ஆகுமோ?
எழுதின எழுத்தை மாத்த விஸ்வ.
கேளடா தம்பிகாரே, நாம பதிமூணு ஆண்டு தான் கழிக்க வந்தோம்.
அண்ணா சரி.
இதற்கு முன்பதாகவே ஸ்ரீ ராமரும் சீதையும் பதினான்கு வருஷம் ஆனப்பட்ட கடவுளுக்கு அந்த விதி.
ஆஹா. ஆ. ஆஹா. சரி. ஆஹா.
சந்திரபதி என்ன பண்ண, இன்னொருத்தருக்கு அடிமையே போனா.
ஆஹா. பதியை இழந்து, பதி என்றால் கணவரை இழந்து.
ஆமா, ஹரிச்சந்திரன் என்ன பண்ணா, பழகி எடுத்து அடிச்சான்.
ஆஹா. ஆஹா.